வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, சனிக்கிழமையோடைய கொஞ்சம் விசேஷமாக சமைக்க போகிறோம்.
சனிக்கிழமை என்றபடியா சமைக்க போகிறோமோ?
என்ன இன்றைக்கு வந்து நிறைய உணவுகள், அதில் சுஜிக்கு பிடிச்சதும் இருக்குது, இரண்டு இறால் இருக்குது, அதால் சுஜிக்கு பிடிச்சது இருக்குது.
ஆ. ஓ. இறால் வந்து இன்றைக்கு நாங்கள் டெவல் தான் செய்ய போகிறோம்.
ஓ, இன்றைக்கு என்னென்ன சமைக்க போகிறீங்கன்னு சொல்லுங்கள்.
இறைச்சி சமைக்க போகிறோம். அதோட இறால் டெவல், முட்டை, கத்திரிக்காய் பால் கறி வச்சு சம்பளம் செய்வோம். என்ன சம்பளம் செய்ய போகிறோம்.
ம், அதோட மீன் பொரியல் பார்த்தீங்களா, அதை மறந்துட்டீங்க.
மீன் பொரியலோ? ஓ, மறந்தாச்சு மீன் பொரியல். இறால் என்ன உடனே நான் மீனை மறந்துட்டேன்.
இன்றைக்கு சனிக்கிழமை என்றபடியால் நிறைய பேர் வீட்டை நிற்கிறோம், வேலைக்கு போகிறார்கள் எல்லாருமே வீட்டை நிற்கிறோம்.
நிற்கணுமோ?
அதோட வந்து சுஜின் அப்பாவும் வந்து நிற்கிறார்.
ஓ, அப்பா வந்து நிற்கிறார். யாரோ கேட்டிருந்தது அப்பா 2-3 நாள் காணையிலேருந்து.
ஓ ஓ நேற்றைய காணொலியில் கேட்டிருந்தவையால்
அப்பா இரவு தான் வந்தவர். ஏன்னா இரவு தான் வந்தவர். அப்போ அப்பா நிற்கிறார். எல்லாருமே சேர்ந்து தான் இந்த சாப்பாடு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். என்ன?
சாப்பிட போகிறோம். என்ன அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க, உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும்.
ம் ம். பார்த்தீங்கன்னா இறைச்சி வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் பிரட்டி வச்சிருக்குது. அங்கால மண் சட்டிக்கு அன்றைக்கு இறைச்சி சமைக்க போகிறோம். தாளிச்சு கொண்டிருக்கிறா மாமி.
அதுவும் பெரிய சட்டிக்குள்ளே ஒரு துண்டை காணையிலேண்டு யோசிக்காதங்க, அது தென்னம்புள்ள இது குறும்பட்டி விழுந்து உடைஞ்சு போச்சு.
ம். கிணக்கு இறைச்சி தானே உடைஞ்சு போச்சு. ரைட். இப்படியே நல்லா பிரட்டி போட்டு நாங்கள் அவிய விட்டு தூள் சேர்ப்போம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். என்ன மூடி போட்டு அடுப்பெரிச்சு விட்டா சரி. ம். அந்த மூடியை மூடுவோம்.
இந்த இறைச்சி விடுற தண்ணியிலேயே அவியும். என்ன
ஓ, பெரும்பாலும் நாங்கள் அந்த இறைச்சி வந்து சமைக்கிறது காட்டியிருக்கிறோம். என்ன?
ஓ
ரைட். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. என்ன மீன் பொரிய இறக்குவோம். இது நல்லா பொரிஞ்சிட்டு.
அதுதான் இங்கே பொறிச்சு வச்சிருக்கு.
ம். பார்த்தீங்கன்னா இறால் வந்து நாங்கள் உடைச்செடுத்து வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட 1 கிலோ இறால் வாங்கினாங்க. எண்ணி பார்த்தா நான் நினைக்கிறேன் ஒரு 15-20 இறால் தான் வரும் போல நடக்குது.
ஓ
உடைச்செடுக்க அப்படி தான் வரும். பெரிய இறால் தானே. ஒவ்வொரு இறாலும் உண்மையிலுமே நல்ல பெரிய இறால்கள்.
ம்
ஒரு ஆளுக்கு ஒரு இறால் மாமி சொல்கிற மாதிரி. இப்போ வந்து நாங்கள் பொரிக்க அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதோடு வந்து நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோடு பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக கடலைமா போடுறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ இறாலாக இருந்தாலும் சரி, மீனோ இல்லாட்டி கனவா இருந்தாலும் பொரிக்க நாங்கள் கடலைமா போட்டால் ஒட்டாது சட்டியில். சில பேர் வந்து அந்த பொரிக்க வந்து அடியில் ஒட்டும், அந்த ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இது சேர்த்துக்கொள்கிறோம். கடலைமா இல்லாட்டிக்கு அரிசி மாவும் போட்டுக்கொள்ளலாம். அரிசி மாவு போட்டாலும் ஒட்டாது எங்களுக்கு. நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் இப்படியே உடனே பொரிக்கிறபடியாக இப்போ உடனே போடுறோம். இப்போ நீங்கள் உப்பு மஞ்சளும் போட்டு பிரட்டி வச்சுட்டு கொஞ்சம் நேரத்தால் பொரிக்க போகிறீங்கன்னா பொரிக்கிற நேரத்துக்கு பொரிக்க மட்டும் இந்த கடலை மாவு போடலாம். ஊற வைக்க தேவையில்லை கடலை மாவு போட்டு.
நாங்கள் மீன் பொரிச்ச தாஜிக்கே பொரிய விடுவோம். பிரட்டின இறாலை போடுவோம்.
நல்லா கொதிச்சிட்டு தானே
பார்த்திங்கன்னா நாங்கள் இறாலை பிரட்டி விடுவோம். பாருங்க எப்படி ஒட்டி பிடிக்கல, அப்படியே சும்மா வருது.
சும்மா வருது தானே.
இல்லாட்டி இந்த அடியில் பிடிச்ச மாதிரி இருக்கும்,
அந்த கொழுப்பெல்லாம் போய் அடிக்க படிஞ்ச மாதிரி எல்லாம் வந்துடும்.
படிஞ்ச மாதிரி வந்துடுமோ. இப்படியே நல்லா முருகை பொரிய எடுக்கும் எங்களுக்கு மற்ற பக்கமும். பார்த்திங்கன்னா இறால் வந்து எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறாக்குவோம்.
மற்ற அந்த ஒரு நாள் ஒன்றோடு ஒன்று ஒட்டு போட்டு பிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லையானே.
அப்படி ஒன்றும் இல்லையோ.
என்ன கஞ்சி கொண்டு கொடுக்கணும்.
இப்படியே மற்ற இறாலையும் போட்டு பொரிப்போம். என்ன
ஓ
இறாலங்களை பொரிஞ்சோன்றிருக்கு. நாங்கள் இறால் டெவல்லாம் செய்ய போகிறோம். இப்போ வந்து கறி மிளகாய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் உடைச்சி கழுவி போட்டு வெட்டி எடுப்போம். என்னென்னு சொல்லி சொன்னால் இறால் குறையத்தானே இருக்குது. அப்போ கறி மிளகாய் தக்காளி பழத்தை கொஞ்சம் கூட போடுவோம்.
பொலிவு
ஓ
பொலிவுக்கானே.
அந்த இதில் எல்லாம் பிறலேக்க வந்து நல்லா வாசமாக இருக்கும்.
ம் நான் சாப்பிட இல்லை தரேன், நீங்கள் தானே சாப்பிட போகிறீங்க.
அப்போ அந்த வாசத்தோடய சாப்பிடும்.
அதுதான் வந்து என்ன கண்டு
இறைச்சிக்க மட்டும் என்னத்தையும் பட்டி போட்டு விட்றாங்க உருளைக்கிழங்காது இதை.
கரண்டியே போட மாட்டோம், பயப்படாதீங்க நீங்கள்.
நீங்கள் அந்த
ஓ
அது அது பார்த்தல அது தண்ணி கொண்டு கொண்டு
தக்காளி பழத்தை நாங்கள் அப்படி துண்டு துண்டாக வெட்டி விடுவோம். நாங்கள் இந்த சோசன் சேர்க்க போகிறபடியாக தக்காளி பழம் கிணக்க போடையில் சின்ன பழமாக 3 பழம் வெட்டி போடுவோம்.
அங்கால பார்த்தீங்களா அம்மா உள்ளி இஞ்சி எல்லாம் ஒடிக்கிறா. அதோட அடுப்பில் கொதிச்சு கொண்டு இருக்கேனே இறைச்சி.
இறைச்சி வந்து அவிஞ்சோன் இருக்கு.
சரி, இப்போ இருக்க திறந்து பார்ப்போம். பிரச்சனை எல்லாம் அமைஞ்சிட்டுது.
கலர் மாறிட்டேனே,
வேற மாறிட்டு சூடை போட்டு ரெடி
நல்லா வாசம் வருது.
ஆனால் இந்த இறைச்சி நல்ல வாசமாக இருக்கிறது.
ம் வாசம் வேண்டாம், அந்த என்ன சொல்கிறது,
இந்த இறைச்சி வாசம், இறைச்சி கறி வாசம் இந்த இறைச்சி தான்.
ஓ
கொய்தரம் பார்க்க இது டேஸ்ட் இல்லை.
டேஸ்ட்டுமோ.
இந்த இறைச்சி வந்து ஊர்கோழி இல்லையானே,
இது வந்து ஊர்கோழி இல்லை, ஆனால் பேரண்ட்ஸ் சொல்லி வேணா.
அந்த பேரண்ட்ஸ் சொல்கிறது புரோய்லருண்ட தாய்க்கோழியா. அது எனக்கு உண்மையாக தெரியாது, அந்த பேர் உண்மையால் தெரியல.
ஆனால் இது முட்டை இடுற கோழி. இது வந்து முட்டை இடுற கோழி. இறைச்சி வந்து இறுக்கமாக இருக்கும், ஊர்கோழி மாதிரி இறுக்கமாக
ஊர்கோழி மாதிரியே இருக்கும், நல்லா இருக்குமே.
இறைச்சி மாதிரி இறைச்சி கறியும் வாசமாக இருக்குது.
இருக்கும்.
அப்படி துண்டு துண்டா கிடக்கும்.
சரியா?
ம் கட்டி அது நல்ல ஊர்கோழி மாதிரியே இருக்கும்.
இறைச்சி இறுக்கமாக இருக்கு.
உங்கள் இறால் கருகுதோ தெரியாதா?
ஓகே பார்ப்போமே.
இதுக்கு இஞ்சி உள்ளி போடாது. கொஞ்சம் மூடி விடுவோம், அந்த தூள் வைக்கலாம் அடங்கட்டும்.
நாங்கள் இறாலெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டு டேபிள் செய்ய தொடங்குவோமே.
ஓ, மண் சட்டியில்.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் முதல் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயமும் கறிமிளகாயும் சேர்த்து போடலாம். ஏன்னா வதங்க வேணும் கொஞ்சம். நல்லா வதங்கணும் இல்லை, கொஞ்சம் அறுவல் நறுவலாக உங்களுக்கு வதங்கினா காணும். நல்லா வதங்கட்டுக்கும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டது. இப்போ நாங்கள் வட்டி வச்சிருக்கிற தக்காளி பழம் ரம்பை எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். தக்காளி பழம் வேகமாக வதங்கிடு. இதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். ஏன்னா இறாலுக்கு நாங்கள் உப்பு போட்டு பொரிச்சிருக்கிறபடியாக கொஞ்சமாக போடுவோம். இப்படியே பிரட்டி விடுவோம் வடிவா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளி, இஞ்சி, அதோட நச்சீரகம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். நல்ல வாசமாக இருக்கு என்ன.
ம்
இதோட நாங்கள் கொஞ்சமாக கட்டத்தூள் சேர்ப்போம். தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம், கொஞ்சமாக போடுவோம். ஏன்னா கறி மிளகாய் போட்டுக்கிறபடியாக கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம்.
நான் நேரத்திலே போடுறோம் தான் என்ன.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் சோறு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு நல்லா எரியக்கூடாது எங்களுக்கு. எப்படி இருக்குது இதே உண்மையிலுமே சாப்பிடுவோம் போல இருக்கு. ஏன்னா இறால் சேர்க்காம.
ம்
இப்போ நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற இறாலை வந்து இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். அவ்வளோ தானே என்ன.
<laughs> ஒரு கிலோ இறால் குழம்பு தான்.
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி போட்டு தணலில் நாங்கள் ஒரு 2 நிமிஷம் தணலில் விட்டால் காணும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி பழம் சம்பல் போடுவோம். வெங்காயம் எல்லாம் உரித்து கழுவி வச்சிருக்குது. நடு இதை வந்து எடுத்து போட்டு தான் சமையலுக்கு எடுக்கணும்.
வட்டம் வட்டமாக வெட்டி போடுவோம் என்ன.
ம்.
முதல் வட்டம் வடிவு இருக்காதேன்னு சொல்லுங்க. அப்போ வந்து அதை எடுத்ததில்லை. நல்ல மெல்லிசா வெட்டணும் சம்பலுக்கு. தக்காளி பழத்தையும் இப்படி வட்டமாகவே வெட்டினா சரி.
இந்தியாவில் இறைச்சி கறி நல்லா கொதிச்சிட்டு தானே.
ம்.
இது இறைச்சி சரக்கு தூள்.
இறைச்சி சரக்கை கடைசியாக போட்டு இறக்க சரியே நீ என்ன இறக்கி போட்டு தேசிக்காய் புளி சேர்த்து கொள்ளலாம்.
இறக்கி ஆற வச்சுட்டு.
ம்.
இறைச்சி சரக்கு போட்டாலே ஒரு வாசம் தான்.
சரி, இங்கே கிடக்கலாம். சரி, இப்படி மூடி விடுவோம். கொஞ்சம் நேரம் கொதிச்சு கொண்டு இருக்கட்டும்.
வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டோம். தக்காளி பழத்தையும் நாங்கள் வட்டம் வட்டமாக வெட்டி விடுவோம்.
வடிவாக இருக்கணும் அப்படி ஒட்டி போடு.
ம். இது இந்த உருண்டை உண்டா வெறும் கடிபடும் நல்லா இருக்கும். மற்ற சாப்பாட்டுக்கு இப்படி சம்பல் நல்லா இருக்கும். மிளகறி சாப்பாடுகளுக்குன்னா தயிர் சம்பல் செய்தாலும் நல்லா இருக்கும். பச்சை மிளகாயை நாங்கள் அப்படியே வெட்டி எடுப்போம். பச்சை மிளகாயெல்லாம் வெட்டியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இதோட வந்து கொஞ்சமாக கட்டியாக புளிஞ்செடுத்த முதல் பால் மட்டும் சேர்ப்போம். கணக்கப்படணும் மண்டியில் கொஞ்சமாக விட்டால் காணும். இப்போ வந்து நல்ல வடிவாக இப்படியே குலுக்கி விட்டாச்சு. குலுக்கி போட்டு நாங்கள் கொஞ்சம் தேசி புளி விட்டால் காணும். ஏன்னா தக்காளி பழமும் போட்டுக்கிறபடியாக கணக்க விடணும் மண்டியில் ஒரு கொஞ்சம் தேசி புளி சேர்த்தா சரி. கொஞ்சம் புளி விட்டால் காணும். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விட்டால் சம்பளங்களும் ரெடி ஆயிடுச்சு. ரைட், இறைச்சி கறி எங்களுக்கு நல்ல வடிவாக வத்தி கணக்காக வந்துட்டு என்ன.
ஓ.
இந்த முட்டையெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. முட்டை போட்டது இல்லை, நல்லா அவிஞ்சு வந்துட்டு.
ஓ.
இனி நாங்கள் இறக்குவோம் என்ன இறைச்சி கறி.
ஓ.
ரைட், இனி இறக்குவோம். ஒருபடியாக நாங்கள் சமைச்சு எடுத்துட்டோமே என்ன.
ஓ.
என்னென்ன சமைச்சிருக்கிறோம்டா, எங்களோட பச்சரிசி சோறு.
என்ன கறி வச்சாலும் நாங்கள் பச்சரிசி சோறு விட மாட்டோம்.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா
பழமையாக பொதுவாக 3 என்ன மத்தியானத்தில் பச்சரிசி சோறு தான்.
வெங்காயம் தக்காளி பழம் நல்லா பால் விட்டு சம்பல், அதோட கத்தரிக்காய் நல்லா பால் கறி. எப்படி இருக்குது கத்தரிக்காய் என்ன?
ம்.
அதோட
இறைச்சி கறி,
மீன் கறி, நல்ல இறைச்சி கறி, மெயின் கறி எங்கடை
மீன் கறியோ? ஆ, மீன் கறி.
இந்த இறைச்சி கறி நல்லா குழம்பெல்லாம் நல்லா திக்காக இருக்குது.
ம்.
அதோட பார்த்தீங்கன்னா எனக்கு விருப்பமான நல்ல இறால் டெவல்.
சுஜிக்கு பிடிச்ச.
ஆனால் ஒரு இறால் இதோட சாப்பிட்டாலே காணும்.
ம்.
மீன் பொரியல், கும்பலா மீன் பொரிச்சிருக்கிறேன். அதோட வந்து முட்டை அவிச்சிருக்கு, அன்னாசி பழம்
அவ்வளோ தான் இன்றைக்கு என்ன முக்கியமான.
வெட்டி சாதுவாக நாங்கள் உப்பு போட்டு வச்சிருக்குது, நல்லா இருக்கும் உப்பு போட்டால். அடுத்தது சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ, சாப்பாட்டை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கிறேன்.
சாப்பிடும் போல இருக்குது. அதுவும் இறாலை சாப்பிடத்தான் எனக்கு இன்னும் ஆசையாக இருக்குது.
அதுதானே.
சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ, அப்படித்தான் ரோட்டு கிடக்கு சொன்னாங்க.
ம். ஆனால் பெரும்பாலும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்,
ஆ
பாதையால் கொஞ்சம் பிரச்சனை தான். நாங்கள்
சொல்லியிருக்கிறோம்.
வாரவே தானே உங்கள்கிட்ட காரில்
ஓ வந்திருக்கணும் தான்.
நிறைய தினம் வேற என்ன
என்ன வேலைக்கு கொஞ்சம் பிறகு.
கொஞ்சம் நல்ல டிரைவர் மேலே இருந்தால் ஓகே.
ஓ இப்போ போன வருஷமும் வந்தது.
சேர்ந்து ஒரு முட்டை
ஆ முட்டை அடிச்சா
நீட்டானா?
நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். அதோட நல்ல பச்சரிசி சோறு என்ன.
ம். இன்றைக்கு ஒரு புடி.
ம். ஆனால் கொஞ்சம் பேர் சாப்பிட்டீங்கன்னா ஆக்கள் சரி அவையில் சாப்பிட்டீங்கன்னா நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ,
இந்த இறைச்சி வந்து நாங்கள் குழம்போடையே சாப்பிட்டு கொள்ளலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பே.
அதானே.
கத்தரிக்காய் பால் கறி. இப்போ நான் எனக்கு தான் போடுறேனே.
அப்படியே நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், எனக்கு போடுறீங்க உண்மை.
ஓ அப்போ அதான் இறால் டெவல். அதோட முட்டை
என்ன நிறைய முட்டையாக வச்சிங்க, ஒன்று தான் கிடக்கு.
எல்லாம் சாப்பிட்டேன். சின்ன எல்லாம் விளக்கி சாப்பிட்டேன். மீன் பொரியல் சம்பல் இருக்கேனே மறந்துட்டேன்.
ம்.
இப்போலாம் காணும் மாதிரி இருக்குது சம்பல்.
சாப்பிட்டு பார்ப்போம் அடுத்த கட்டம்.
ஓ மேடம், இப்போ சமைச்செல்லாம் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் மேடம்.
ஓ ம். ஆனால் மற்ற ஆட்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டோம் நாங்கள்.
ம். இவ்வளோத்தை சமைச்சு போட்டு நீங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிட்றீங்கன்னு சொல்லாங்க. எல்லோரும் சாப்பிட்டு நாங்கள் வேலை செய்து பண்ணிக்கா எல்லாம் சாப்பிட்டு.
சாப்பிடின எல்லாரும். ம்.
எப்படி இருக்குது இறால் டவல்?
சூப்பராக இருக்கு. இறால் டெவல் அந்த வெங்காயம் அதில் போட்ட கறிமிளகாய் எல்லாமே நல்ல சுவையாக இருக்குது.
இறைச்சி கறியும் உண்மையாக அந்த நாட்டுக்கோழி இறைச்சி தானே, அவ்வளவுக்கு அதே மாதிரி இருக்குது.
ம். இருக்காமே நிறைய நான் மேசிலேருந்து சாப்பிட்டேன். ம் ம்.
அதுதான் வித்தியாசம். நிறையா இருக்கிறபடியால் அப்படியே மேசையில் வச்சுட்டு
சாப்பிட்டோம். எல்லா கறியுமே நல்லா இருக்கும் உண்மையிலேயுமே.
நான் இப்போ தான் மீன் பொரியல் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி எனக்கு பிடிச்சது.
ம். அதோட சம்பல் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த உப்பு புளி எல்லாமே நல்லா கணக்காக இருக்குது.
அதுதானே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடுண்ணே, மச்ச சாப்பாடு.
ம். மச்ச சாப்பாடு. ம். இதோட நாங்கள் காணொலியை முடிச்சுக்கொள்வோமே.
ம்.
ஆ.
அப்போ நாங்கள் இன்றைக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடு உண்மையிலேயே எல்லோரும் வந்து சாப்பிட்டு நம்ம நாங்கள் ரெண்டு பேர் தான் கடைசியாக இப்போ சாப்பிட்ருக்குறோம்.
ம் ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சுக்கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.